பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஆமாம், உத்து பார்க்கணும். உத்து பார்க்கலைனாலும் ஓரக்கண்ணால் பார்க்குற அளவுக்காவது நடந்துக்கிறணும். சரி விடுங்க, அட்வைஸ் பண்ணி அறுக்க வேணாம், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோதான் தின்னாலும் எடையே கூட மாட்டுது. நானும் சட்டி சட்டியாக தான் தின்னு பார்க்குறேன், சட்டி காலியாகுதே ஒழிய என்னோட எடை மட்டும் கூடவே மாட்டுது அப்படின்னு வருத்தப்படுறவங்களா நீங்கள்? நம்ம செய்கிற உருண்டையில் ஒரு 2 உருண்டை எடுத்து தினமும் வாயில் போட்டுக்கிட்டாலே போதும், வாரத்தில் 1 கிலோ கூடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, வீட்டில் சட்னி அரைக்க வச்சுருப்போம்ல, அந்த பொட்டுக்கடலை கொஞ்சம் அள்ளிக்கோங்க. அதுக்கப்புறம் பாயசத்துக்கு வாங்கி வச்சுருக்க ஏலக்காய் மிச்சம் 2 இருக்குல்ல, அதில் ஒரு 2 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, இதை வந்து நல்லா ஒரு மிக்சி சாரில் மாற்றி நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் நல்லா மணக்க மணக்க வாசனையாக வேணும்னா ஒரு கரண்டி இல்லை 2 கரண்டி கூட எக்ஸ்ட்ரா ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெய் எடுத்து அப்படியே அதில் ஊற்றிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க மாவை போட்டு அதில் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அதோட பச்சை வாசனைலாம் அப்படியே போயிடும். கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, தேங்காவை திருவி அல்லது மிக்சி சாரில் அரைச்சி கூட அப்படியே அது மேலே கொட்டி அதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டுங்க. ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திங்கன்னா ஒரு அரை கப் தேங்காய் போட்டால் போதும். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆயிடுச்சா பாருங்கள், மிக்ஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இனிப்புக்காக நாட்டு சக்கரை அல்லது வெள்ளைக்கட்டி அதை வந்துட்டு இதை ஒரு அரை கப்பு, இதுவும் அரை கப்பு போட்டாலே போதும். உங்களுக்கு இனிப்பு எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் முக்கால் கப்பு கூட போட்டுக்கோங்க. இதை போட்டு நல்லா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி வேணும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனோன்னு வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் நமக்கு கையில் உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து சூப்பராக அப்படியே வந்துடும். நம்ம இல்லை தண்ணி தேவையில்லை, நாங்கள் சும்மாவே அள்ளி சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் விட்டால் கூட போதும். அப்படியே நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்து கையில் அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி ஆளுக்கு ஒரு உருண்டையாக கொடுத்துட்டு திங்க வேண்டியது, வேறு வேலையே இல்லை. இந்த உருண்டையை வந்துட்டு வாரத்துக்கு 7 நாளுமே சாப்பிடுங்க, ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே சர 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 சரன்னு சொல்லிட்டு வெயிட்டு எகிரிட்டு போயிடும். நீங்கள் கவலைப்படவே தேவையே இல்லை. இருக்கவங்களுக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாற்றிரும் இந்த உருண்டை. ஒல்லியாக இருக்கவங்கள உருண்டையாக மாற்றிரும் இந்த உருண்டை. அதனால் கவலைப்படாமல் இந்த வீடியோவை வந்து சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Okay done. அடுத்து ஒரு மொக்க வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.